அக்கா, உங்க மேல உங்க மாமனார், மாமியார், உங்க நாத்தனார் எல்லாருமே ரொம்ப பாசமா இருக்காங்க. கோயம்புத்தூர்ல உங்களுக்கு வேற யாராவது ரிலேட்டிவ் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அங்க என்னோட சின்ன மாமியார், மாமனார், என்னோட மச்சினங்க தான் வந்து இருக்காங்க. நாங்க எப்போ ஊருக்கு போனாலும் கண்டிப்பா எங்க கூடவே தான் இருப்பாங்க நாங்க இருக்கிற வரைக்கும். எப்பவுமே எங்களை வேற மாதிரிலாம் அவங்க பார்த்ததே கிடையாது. எங்க வனியப்பா யார்கிட்ட சொன்னாலுமே இது என் பெரிய மருமக அப்படி சொல்லி தான் என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. அவரையுமே என் பெரிய பையன் அப்படிதான் எல்லார்கிட்டயுமே வந்து சொல்லுவாரு. எப்போ போனாலும் குழந்தை மாதிரி எங்க கூட நின்னு நான் எப்படி நிறைய போட்டோ எடுக்கிறேனோ அதே மாதிரி எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் "அம்மா வாம்மா போட்டோ எடுத்துக்கலாம்" அப்படின்னு சொல்லி போட்டோ வந்து எடுத்துப்பாரு. எப்போ ஊருக்கு போனாலும் எங்களுக்கு என்ன பிடிக்குதோ எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து வந்து கொடுப்பாரு. எங்க வனிமாவும் அப்படிதான் நல்லா வந்து பார்த்துப்பாங்க. எங்க மச்சினர் ரெண்டு பத்தி கேட்கவே வேண்டாம். ரெண்டு பேருமே ரொம்ப பாசமா இருப்பாங்க. அண்ணி அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. நான் கல்யாணம் ஆகி போன புதுசுல எப்படி என் மேல அன்பா இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்பவுமே வந்து இருக்காங்க. ஊருக்கு வந்தா இவங்க எல்லாரையும் மிஸ் பண்ணுவேன்.